அவனிடத்துல இருந்து போயிட்டது. கர்த்தர் நமக்கு மகிமையை கொடுத்திருக்கிறார். அந்த மகிமை ஏசப்பாவுடைய கல்வாரி சிலுவை நிமித்தம் தான் நமக்கு அதை ஈடுகட்டினது. பின்னாடி படிக்க போகிறோம் எவ்விதமாக அது நடந்ததுன்னு சொல்லிட்டு. ஏவாள் பாருங்க, ஒரு பாவம் செய்யும் போது எடுத்தோன்னே அந்த பாவம் செஞ்சிட மாட்டோம். நமக்குள்ள ஒரு இமேஜினேஷன் வரும், பார்க்குறோம். பார்த்த உடனே நமக்குள்ள பேக் ஆஃப் மைண்ட் அதை நம்ம ரிசீவ் பண்ணுறோம். அந்த ரிசீவ் பண்ணும்போது அது கன்செப்ஷனாக மாறுகிறது. அந்த கன்செப்ஷன் ஆகப்பட்டது பாவத்தை கொண்டு போகுது. Why not? இதுக்கு நம்ம நல் காரியங்களை செய்யலாமே, பாவத்தை காட்டிலும் நல்ல கிரியைகள் நம்ம செய்யலாமே. அதை செய்யும் போது தேவன் மகிமைப்படுவார். ஏசப்பா என்ன சொல்கிறாரு? அவர் அவரை பற்றி சொல்லும் போது வேதத்தில் இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். ஸோ நம்ம நன்மை செய்கிறவராகவே நம்ம இருக்கும்போது நம்ம குடும்பத்திற்கும் நமக்கும் அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். நம்ம பிள்ளைங்க பார்ப்பாங்க, என் தாய் ஒரு குணசாலியான தாய், என் தாய் உடைய ஜெபத்தினால தான் நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன், என் தாய் நல் வழி நடத்துனாங்க. உலகத்தில் எல்லாமே விக்கெட்னஸ் எல்லாமே இருக்குது, அந்த பக்கம் பார்க்காத படிக்க நீதியும் நேர்மையுமான ஒரு வாழ்க்கை வாழும்போது அந்த வாழ்க்கை கர்த்தரை பிரதிபலிக்கிறதும் மகிமைப்படுத்துறதுமா இருக்கும். ஏவாள் என்ன தப்பு பண்ணாங்களோ அந்த தப்பை காட்டிலும் இன்னைக்கு உலகத்தில் நிறைய தப்பு நடக்கு, நிறைய தப்பு நடக்கு. அந்த அம்மா வெறும் அந்த பழத்தை தான் கீழ்ப்படியாமை என்ற காரியம்தான் அவங்க செஞ்சாங்க. இன்னைக்கு பெண்கள் நிறைய காரியங்கள் தப்புக்குள்ளே இருக்காங்க. மேனிப்புலேஷன்ஸ், விக்கெட்னஸ் டு the கோராக இருக்குது. இதெல்லாம் நிறைய சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அந்த மாதிரியெல்லாம் இல்லாதபடிக்கு சாந்தமும் அமைதலும் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காரியத்தில் உண்மையாக நிற்கும்போது அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம் நமக்கு, நம்ம குடும்பத்துக்கு, நம்ம பின்வரும் சந்ததிக்கு நம்ம எடுத்து செல்ல போகிறோம்.
சாத்தான் நம்மளை வச்சு என்ன செய்வானா, நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தர் போட்ட திட்டம் வராதபடிக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு புருஷனும் மனைவியாக இருக்கிறாங்கனாக்கா அந்த குடும்பம் ஜெபத்திலையும் வேத வாசிப்புலையும் கர்த்தருக்கு பயந்த வாழ்க்கை வாழணும்னு சொல்லி எவ்ரி ஸ்டெப் எடுக்கும்போது முதல்ல வந்து நிற்கிறது யாருன்னா சத்துரு தான் வந்து நிற்பான். எப்படி ஏவாளுடைய தாட்ல போட்டானோ அந்த அவிசுவாசமான காரியங்கள், தப்பான காரியங்களை போட்டு அதை நடக்கக்கூடாத படிக்க தள்ளிப்படுவான். அப்போ பெண்ணாகப்பட்டவள் அந்த காரியத்தில் ஞானமாக நடந்து, இது கர்த்தருக்கு பிரியம், இது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் அன்னு சொல்லி தீர்மானிச்சு நேர் வழி நடக்கும் போது கோவம் வரும். சி, எல்லாருக்கும் வீக்னஸ் உண்டு, எல்லாருக்கும் வீக்னஸ் உண்டு. அந்த வீக்னஸ் நம்மளை ஓவர்டேக் பண்ணாதபடிக்கு ஞானமாக நடக்கும்போது நம்ம அந்த இடத்துல ஜெயம் பெறுவோம். நம்ம ஜெயம் பெற்றிருப்பாங்க. அவன் போட்ட அந்த தாட், அந்த வேர்ட்ஸ் அவன் அக்செப்ட் பண்ணாமல் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்கனாக்கா நிச்சயமாக பாவத்துக்கு இடம் வந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல தேவனுக்கு கொடுக்க வேண்டிய முதலிடம் அந்த அம்மா கொடுக்கல. தேவனுக்கு முதலிடம் கொடுத்துருந்தாங்கனாக்கா யோசிச்சிருப்பாங்க, ஆண்டவர் சொன்னாரே இது சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரே, அந்த உணர்வுக்குள்ள இருந்திருப்பாங்க. நம்ம கையில தேவன் இப்போ சத்திய வேதத்தை கொடுத்துருக்கிறார். இந்த சத்திய வேதம் நம்ம கையில இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? எது இருந்தாலும் கவர் டு கவர் நமக்கு ஆன்சர் மேனுவலா இருக்கு. என்ன பிரச்சனை வாழ்க்கையில, என்ன பிரச்சனையா இருந்தாலும் இதை நம்ம திருப்பி யோசிக்கும் போது, இதை எடுத்து வாசிக்கும் போது கர்த்தருடைய வசனம் நம்மளை போதித்து நடத்துகிற வார்த்தையா இருக்கு. ஸோ அதை செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம தப்புக்குள்ள போக மாட்டோம், ஞானமா நடப்போம். அதுக்கு தான் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவரை நம்ம முன்னாடி வைக்கணும். இயேசுவே ஞானம். அந்த ஞானமாகிய இயேசப்பா நமக்குள்ள இருக்கும்போது, அவர் நீதியும் நேர்மையுமா நம்மளை நடத்தும் போது பாவத்துக்கு நமக்கு இடம் கொடுக்காதபடிக்கு அவர் நம்மளை சுத்தின வேலி எடுத்து காப்பார். ஸோ பெண்கள் ரொம்ப முக்கியமா ஞானமா நடக்கிறதுக்கு ஒரு ஸ்மால் தாட் தான் நான் இன்னைக்கு கொடுத்துருக்கேன். இதுல இன்னும் நிறைய இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் இப்போ எப்படி அந்த அம்மா இடம் கொடுத்தாங்க, அந்த இடம் கொடுத்ததுனால பின் விளைவுகள் என்ன வந்தது, கான்சிக்வன்சஸ், நம்ம செய்யற ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன கான்சிக்வன்சஸ் வருது. நம்ம மூணாவது அதிகாரம் நம்ம படிக்கும்போது கர்த்தர் கூப்பிட்டார். அவர் எவ்வளோ அன்புள்ள தேவன், அவர் வராரு, ஆதாமே என்று வரார்.
அந்த சத்தத்தை கேட்கும்போது நிச்சயமா அவங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்திருக்கும். என் சிருஷ்டிகர் என்னை கூப்பிடுறாரு, நாங்கள் நிர்வாணிகளா இருக்கோம். யார் சொன்னது நீங்க நிர்வாணிகள் என்று? நான் சொன்னதை செ கீழ்ப்படியாம போனீங்களான்றதான் தேவன் கேட்கிறார். நினைச்சு பாருங்க, நம்ம செய்யற ஒவ்வொரு காரியமும் தேவனை துக்கப்படுத்துதா இல்லையா? நிச்சயமா துக்கப்படுத்துது. அந்த இடத்துல அவர் ரொம்ப எதிர்பார்ப்போட விழுந்து போன தேவதூதனுடைய ஸ்தானத்துல மனுஷனை உண்டாக்கி வச்சார். தம்முடைய சாயலின்படியும் அவர் ரூபத்தின்படியும். எவ்வளோ க்ளோரி! ஒரு ஸ்மால் வீக்னஸ், அந்த வீக்னஸை கண்ட்ரோல் பண்ண முடியாம விழுந்துட்டாங்க. மிகுந்த துக்கப்பட்டார். அந்த கான்சிக்வன்சஸ் கண்டிப்பா நம்ம படிக்கணும். மூன்றாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கு. ஏசப்பாவை துக்கப்படுத்தக்கூடாது. நம்ம எந்த விதத்துலையும், நம்ம கிரியைனாலேயோ நம்ம வாழ்க்கையினாலேயோ நம்ம பேச்சு நம்ம நடக்கையினாலோ எந்த விதத்துலையும் அவரை துக்கப்படுத்தவே கூடாதுன்ற ஒரு கண்ணோட்டத்தோடு இருக்கணும். சரி, ஒன்பதாவது வசனம், மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வாசிக்கலாம்.
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார்.
இன்றைக்கு நம்மளை தேவன் கூப்பிடுறார். உங்க பேரு உச்சரிங்க, நீ எங்க இருக்கிறாய்? தேவன் கூப்பிடுகிறார், நீ எங்கே இருக்கிறாய்? நம்மளுடைய பதில் என்ன வரப்போகுது?
அதற்கு அவன், நான் தேவருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான்.
பாவம் செய்யும் போது நமக்குள்ள என்ன வரும்? பயம் வரும். ஒரு தப்பு செஞ்ச உடனே நமக்கு முள்ள முதல்ல வர்றது என்ன? ஐயோ தப்பு செஞ்சிட்டேனேன்ற ஒரு பயம் வரும். அதோடைய நெக்ஸ்ட் என்ன வரும்? குற்ற மனசாட்சின்னு வரும். ஏன்னா ஆண்டவர் வந்து நமக்கு மனசுல மனசாட்சி மனசாட்சி அதுதான் நம்மளை நியாய தீர்க்கும். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கு. நம்ம செய்யறது நல்லது கெட்டது என்றது நம்மளை உணர்த்தும். அந்த உணர்த்துதலை நம்ம கீழ்ப்படியும் போது நம்ம தப்பு செய்ய மாட்டோம். ஐயோ இது கர்த்தருக்கு பிரிய இல்லை, நான் செய்யக்கூடாது. சே ஃபார் எக்ஸாம்பிள் பொய், அதுதான் முக்கியமாக எல்லாரிடத்துலையும் வர்றது.
அந்த பொய் வந்து ஃபைனலாக வெளிப்படுத்தல சொல்லியிருக்கிறது, பொய்யரும் கடல் அக்கினி கடல்ல போடப்படுவார்கள். ஸோ அந்த சின்ன பாவமாகப்பட்டது ஃபைனல் டெஸ்ட்ரக்ஷன் வரைக்கும் வருது. ஸோ இந்த மனசாட்சி, அந்த பொய் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. இப்போ என்ன வந்திருக்கு? அவனுடைய மனசாட்சி சொல்லுது, தான் செஞ்சது தவறு, தேவன் சொன்னதுக்கு கீழ்ப்படியாமை போனது தவறுன்றது உணர்த்துதல் தனக்குள்ள இருந்தபடினால் வாஸ் வாசிங்கம்மா.
அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறி அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயா என்றார். அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரீயானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் தன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் தேவன் உன் வேதனை மிகவும் பெரு பெருக பண்ணுவேன். வேதனையோடு பிள்ளை பெறுவாள். உன் ஆ உன் ஆசை உன் புருஷனை பற்றியிருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் என்றார். பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முள் முளைப்பிக்கும். வெள் வெளியின் பயிர்வகைகளை புசிப்பாய். நீ பூமியிலிருந்து எடுக்க எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றார்.
ஆமென். இப்போ மூன்று விதமான சாபங்கள் ஒரு பெண் உடைய தவறுதனால இந்த பூமிக்கு வந்தது. முதல் சாபம், the source of the sin, பாம்பு மூலியமா வந்தது. இந்த சாபத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரியில அந்த சாபம் எப்படி வந்ததுன்னா, பிசாசு பாம்பின் மூலியமாக ஏவாளை வஞ்சித்து உள்ள நுழைஞ்சான். மனைவியுடைய வாழ்க்கையை பாருங்க. இன்னொரு பாயிண்ட் இதுல, தவறு பண்ணியான்னு கேட்ட உடனே ஆதாம் என்ன சொல்றாரு? நீங்க கொடுத்த மனைவி தானேன்ட்டு மனைவி மேல கை காமிச்சிட்டாரு. நீங்க கொடுத்த மனைவி தானே, அவ கொடுத்ததை நான் சாப்பிட்டேன். அவர் சொல்லியிருக்கலாம்ல, இது ஆண்டவர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஏமா சாப்பிட்டேன்னு சொல்லியிருக்கலாம். ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படியே ஷை அவுட் ஆச்சு. ஏவாள் அம்மா என்ன பண்ணாங்க? சர்ப்பம் என்னை வஞ்சிச்சு, வஞ்சித்தது. இயேசு ஞானமா இருந்திருந்தாக்கா அந்த அம்மா என்ன பண்ணியிருப்பாங்க? அந்த வஞ்சிக்கிற ஆவின்னு ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க. அந்த ஞானம் இல்லாதனால அந்த வஞ்சனைக்குள்ள விழுந்தாங்க. அவர்கள் நிமித்தம் இன்னை வரைக்கும் அந்த சாபம் ஓடின்னு இருக்கு. யாரெல்லாம் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறார்களோ அதற்குண்டான அடையாளம் தான் இது. ஆதாமுக்கு என்ன சொன்னாரு? இந்த பூமி உனக்கு முள்ளும் குறுக்கும் கொடுக்கும். அந்த முள்ளை தான் எடுத்து கல்வாரி சிலுவையில் அவர் சிரசின் மேல் முள் முடியாக சூடப்பட்டார். அந்த ஒவ்வொரு தான்ஸும் அந்த மண்டையில குத்துச்சு. அந்த குத்து குத்தி ரத்தம் வடிஞ்சது. மோ ரோமர் போர் சேவர் ஏசப்பாவுக்கு அந்த முள் கிரீடத்தை வச்சு அடிக்கும் போது உள்ள துளைக்கப்பட்டது. இந்த முள், இந்த சாபமாகிய ஆதாம் பண்ணதும் ஏவாள் பண்ண சாபத்துக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். வந்து அந்த சாபத்தை கம்ப்ளீட்டாக எடுக்கிறாரு. எப்படி எடுக்கிறாரு? ஸ்திரீனுடைய வித்து உன் தலையை நசுக்கும். மரியாள் ஸ்திரீ.
அந்த ஸ்திரீ என்ன சொல்றாங்க? கிருபை பெற்றவளாக நிற்கிறார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் அவருடைய மெசேஞ்சர் கேப்ரியல் அனுப்புறாரு மரியாள் இடத்துல. பாருங்க, பூமியில அத்தனை ஸ்திரீகள் இருந்திருப்பாங்க. அத்தனை ஸ்திரீகள் மத்தியில மரியாளை பற்றி ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார். இன்றைக்கு என்னை குறிச்சு, ஸ்திரீகளாகிய உங்களை குறிச்சு தேவன் காணும்போது நாம் ஸ்திரீகளுக்குள்ள ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருக்கிறோமா? கர்த்தருடைய கண் நம்ம மேல் படுதா? அந்த அம்மா மேல பட்டதுனால அந்த அம்மா என்ன கேட்குறாங்க? நான் புருஷனை அறியனே ஆண்டவரே. பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவர் உன் மேல் வரும்போது அவர் நிழல் பட்ட மாத்திரத்துல நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. அவர் யாரு? உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவன். இந்த வார்த்தை நிறைவேறிற்று. இந்த வார்த்தையின் மூலியமாக ஸ்திரீயினுடைய வித்து உன் தலையை நசுக்கும். அந்த தலையை நசுக்குச்சு. இன்றைக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம கையில இருக்கு. நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது ஞான ஸ்நானத்துல அவரை உடன்படிக்கை பண்ணி, கர்த்தாவே நீர் தான் எனக்கு ஞானம், நீங்க தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லி அவரை ஞானஸ்நான கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல வாசிக்கும் போது,
ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்கள்.
ஸோ ஞானம் ஆகிய இயேசு, நம்ம வாசிச்சோம் இல்லையா ஒன்று கொரிந்தியர் ஒன்று கடைசி வசனம், இயேசுவே ஞானம். அந்த ஞானமாகிய இயேசு கிறிஸ்துவை நான் தரிக்கும் போது, so I am putting on Christ. So நான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறேன். இந்த ட்ரெஸ்ஸு வந்து is just a dress. நான் யாரை தரிச்சிருக்கிறேன் ஞான ஸ்நானத்தில்? ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டேன். ஏசப்பாவை ஏற்றுக்கிறனால நான் அவருக்குள் போயிடுறேன். அப்போ அந்த ஸ்திரீனுடைய வித்து தலையை நசுக்கிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்? என் காலு கீழே சாத்தான் இருக்கான். அவனுக்கு நான் வந்து எந்த விதத்துலையும் நான் இடம் கொடுக்கக்கூடாது. அவன் சொல்கிற எந்த காரியத்திற்கும் நான் வந்து இடம் கொடுக்காதபடிக்கு ஞானத்தோடு நடக்கும்போது என் வாழ்க்கை காக்கப்படும். ஏவாளுடைய சாபம் என்னை பின் தொடராது.
ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான். இந்த உலகத்துல இந்த சாபம் இன்னும் it will prevail. யார் அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ, சொந்த இரட்சகராகிய இயேசப்பாவை ஏற்றுக்கொண்டு நசரேயனாகிய இயேசுவே நீர்தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த ரட்சிப்பு, இந்த ரட்சிப்பின் பாதையில போய் எதற்காக மனுஷனையும் மனுஷியும் உண்டாக்கப்பட்டார்களோ அந்த நோக்கம் இந்த பூமியில நிறைவேறும். நம்ம மரிச்சு பரலோகத்துக்கு போய் அது கிடையாது. இங்கே நம்மளுடைய வாழ்க்கை பரலோகமாக மாற்றுறார். இந்த பூமியில அந்த ஆசீர்வாதம் நிறைவுக்குள்ள கர்த்தர் நம்மளை ஒவ்வொருவரையும் கொண்டு வருவார். உலகத்துல உபத்திரம் இருக்கு, சாத்தான் விட மாட்டான். தாட்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பான். ஏவாள்கிட்ட போட்டான்ல, அந்த மாதிரி தாட்ஸ் போட்டுக்கிட்டே இருப்பான். அதுக்கு தான் ஆரம்பத்துலேயே நான் சொன்னேன், புட் ஆன் your armour போட்டுட்டு நிற்கும் போது அது நம்மளை மேற்கொள்ள முடியாது, ஜெயிக்க முடியாது. தெய்வ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை பிடிச்சு நிற்கும் போது நம்மளை மேற்கொள்ள முடியாது. நம்ம வாயில் எந்த நேரமும் தேவனை துதிக்கிற துதி இருக்கும் போது அது மேற்கொள்ள முடியாது. ஸோ பெண்களாகிய நாம் கட்டுகிறதுக்கு ஒன் ஆஃப் the principal ஒரு பாயிண்ட் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் தலைவணங்கி ஜெபிக்கலாம். இந்த வார்த்தையை கொடுத்த என் தேவனுக்கும் கோடான கோடி ஸ்தோத்திரம். தகப்பனே, நீர் எங்களை இந்த பூமிக்கு ஒரு ஒரு பெரிய பிளான் பர்பஸோடு நீங்கள் அமைச்சிருக்கீங்க. அந்த பிளானும் பர்பஸும் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு எங்களை முழுவதுமாய் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஆவி, எங்கள் ஆத்மா, எங்கள் சரீரம் ஏசப்பா உங்களுக்கு தான் சொந்தம். நாங்கள் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோட, முழு மனதோடு, முழு பலத்தோடு உமக்கு பிரியமாக நடக்க அணு தினமும் எங்களுக்கு சொல்லித்தாங்க. நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.